அயன் ஓர்ஸில் இருந்து எடுத்து அதை thousand two hundred something degree Celsius heat பண்ணி அவனுக்கு தேவையான மாதிரி உருக்கி உருவாக்கக்கூடிய இரும்பு மாதிரிகள் தான் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்துன்னு இந்த ஆய்வுகள் சொல்லி. தொன்மை அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்றிலிருந்து சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்ணி நம்முடைய பழந்தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படியே கேட்கும் போதே சும்மா புல்லரிக்குது இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது போல இதே சிவகளையில் ஆய்வுகள் நடத்தப்பட்டுச்சு. அதோடைய கொஞ்சம் வருஷம் கழிச்சு இந்த கொரோனா டைம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருக்கும். அப்போ அங்கே இருந்த முதுமக்கள் தாழியில் ஒரு தாழியில் இருந்து நெல் மாதிரிகளை எடுத்து அனுப்பிச்சி வச்சாங்க பீட்டா லேபரேட்டரிக்கு. அதே பீட்டா லேபரேட்டரிக்கு அங்கே வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த நெல் மாதிரிகளுடைய காலம் இன்றிலிருந்து மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது, அதாவது கிமு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்து வியந்த நம்முடைய ஆய்வாளர்கள் அடுத்துதான் பக்கத்தில் இருந்த ஒரு சில குழிகளை தோண்டி அதற்குள் இருந்த முதுமக்கள் தாளிகளில் இருந்து இரும்பு மாதிரிகளை எடுத்து பல்வேறு ஆராய்ச்சி நிலையங்களுக்கும் ஆய்வு நிறுவனங்களுக்கும் அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பி வச்சதுடைய முடிவுகள் தான் தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய இந்த தகவல். இது வரைக்கும் நம்ம பார்த்த ஆதிச்சநல்லூர், கீழடி, கொற்கை, வஞ்சி, தொண்டி இது மாதிரி அனைத்து அகழாய்வு தலங்களை விடவும் மிகவும் பழமையானதோர் அகழாய்வு தலமாக திகழக்கூடியது, மாறி இருக்கக்கூடியது சிவகலை. இது மறுக்க முடியாத உண்மை. மேலும் இது நம்ம நம்முடைய வரலாறு எங்கே கொண்டு போய் சேர்த்துருக்குன்னா, சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குதுல்ல, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அது வந்து தமிழர்களுடைய வரலாறுன்னு நம்ம காலங்காலமாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதை எதிர்த்து பேசக்கூடியவர்களும் காலங்காலமாக பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் செம்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது இங்கு இரும்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. முன்னாடி ஆதிச்சநல்லூர்ல இதே இரும்பு சாம்பிள் வந்து கிடைச்சிச்சு. அது வந்து மூவாயிரம் வருஷம், அதாவது கிமு ஆயிரம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ மன்னர் மன்னன் முதலான ஆய்வாளர்கள் அப்போவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழகத்தில் தான் இரும்பு காலம் துவங்கியது. அந் அப்போதைக்கு கிமு ஆயிரம் வந்ததுனால மன்னர் மன்னன் சொல்லக்கூடியது என்னன்னா, இங்கே இரும்பு காலம் நிகழும் பொழுது வடக்கில் அங்கு செம்பு காலம் நிகழ்ந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய ஆய்வுகளுக்கும் அந்த தகவலுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா, அங்க சிந்து சமவெளி நாகரிகத்துல செம்பு காலம் இருந்த பொழுது இங்கு இரும்பு காலம் இருந்ததுன்றார்.
ஸோ ஒவ்வொரு ஆய்வுகளும் நம்முடைய வரலாற்றை மேலும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றன. முன்னாடி வந்துட்டு மேலும் சொல்லுவாங்க, சிந்து ச சிந்து விட்ட இடமும் வைகை தொட்ட இடமும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதாவது சிந்து நக சிந்து நாகரிகத்தில் இருந்த மக்கள் தான் நகர்ந்து நகர்ந்து தற்போதைய தமிழகத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருஷம் முன்னாடி நம்முடைய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. காரணம், கீழடிக்கும் அதுக்கும் உள்ள தொடர்புகள். அதுவுமே வந்துட்டு அந்த காலத்துக்கு ஏற்றபடி வரலாற்று ஆய்வுல கரெக்டு தான். ஆனால் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஆய்வு எப்படின்னா, அங்கே இருந்த பொழுதே இங்கும் மக்கள் இருந்தனர் அப்படின்னு ஒரு முடிவு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படியாக நம்முடைய வரலாறு இன்று பறந்து விரிந்து இன்றிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சென்று விட்டது. கிமு அறநூறுல கீழடியில் கிடைச்சதுனால ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையானதுன்னு சொன்னாங்க. கொற்கைக்கு போனோன்னே இரண்டாயிரத்தி எழுநூறு, ஆதிச்சநல்லூர் போனால் மூவாயிரம், சிவகலை போகும்போது மூவாயிரத்தி இரநூறுன்னாங்க. போன வருஷம் மயிலாடும்பாறையில், போன வருஷம் இல்லை ரெண்டு வருடம் முன்னாடி இருக்கும் நினைக்கிறேன், மயிலாடும்பாறையில் நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது இரும்பு காலம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சாம்பிள் கிடச்சிச்சு. இப்போ ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் வரை நம்முடைய வரலாறு பறந்து விரிந்து வளர்ந்து விரிந்து கொண்டிருக்கிறது. எனவே இம்மாதிரியான தகவல்களை நீங்களும் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்முடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்காததான் நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிழையே. எனவே இந்த காணொலியை அனைவருடனும் பகிருங்கள். தகவலை முழுமையாக தெளிவாக அறிந்து பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.